الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا وسيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، قال الله تبارك وتعالى: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا كتب عليكم الصيام كما كتب على الذين من قبلكم لعلكم تتقون. صدق الله العظيم. எல்லா புகழும் ஏக இறைவனான அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தானது. அவனது சாந்தியும் சமாதானமும் நமது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களின் அடிச்சுவட்டை பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், சஹாபிய பெண்மணிகள், நல்லோர்கள், குறிப்பாக இங்கே குழுமி இருக்கக்கூடிய நம் அனைவரின் மீதும் என்றென்றும் நிலவட்டுமாக. கண்ணியத்திற்குரிய எல்லாம் அல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹ்வின் மாபெரும் கிருபையால் இன்னும் சில நாட்களிலே நாம் ரமலான் மாதத்தை அடைய இருக்கின்றோம். இந்த ரமலான் மாதம் என்பது எத்தகைய மாதம் என்பதை பல்வேறு பயான்களிலே வருடம் வருடம் நாம் தெரிந்து கொண்டுதான் இருக்கின்றோம். திருமறை குரானிலே இந்த வஸ் இதை பற்றி அல்லாஹ் தஆலா சொல்கின்றான், யா ஐயுஹல்லதீன ஆமனு குத்திபா அலைக்குமு சியாம், நம்பிக்கை கொண்டோரே உங்கள் மீது நோன்பு கடமையாக ஆக்கப்பட்டுள்ளது. கமா குத்திபா அலல்லதீன மின் கபலிக்கும் லஅல்லக்கும் தத்தகூன், உங்களுக்கு முன்னுள்ளவர்கள் மீது எப்படி நோன்பு கடமையாக ஆக்கப்பட்டதோ அதே அதே போன்றுதான் உங்கள் மீதும் கடமையாக்கப்பட்டுள்ளது. லஅல்லக்கும் தத்தகூன், ஏனெனில் நீங்கள் இரையச்சம் உள்ளவர்களாக ஆக வேண்டும் என்பதற்காக. அப்ப இந்த நோன்பினுடைய நோக்கமே அல்லாஹு தஆலா எதை எதிர்பார்க்கிறான் என்று சொன்னால், அல்லாவை நாம் அஞ்சி நடக்க வேண்டும் என்பதற்காகத்தான். இப்படிப்பட்ட இந்த நோன்பை அல்லாவும் அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் எந்த முறையில் நமக்கு கற்றுத் தந்தார்களோ அந்த முறையில் வைத்தால்தான் அந்த நன்மையை நாம் பெற முடியும். அந்த அந்த மாதிரி இரையச்சத்தை நாம் பெற முடியும். ஆனால் இன்றைய முஸ்லிம்களை நாம் பார்க்கும்போது சிலர் எப்படி நடந்து கொள்கிறார்கள்? அல்லாவும் அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சொல்லித்தராத முறைகளிலே இந்த நோன்பை கடைபிடிக்கிறார்கள். இந்த ரமலான் மாதத்திலே அவர்களுடைய நடை நடவடிக்கை இருக்கின்றன. ஒன்றொன்றாக நாம் பார்க்கலாம். முதலாவது விஷயம் என்னவென்று சொன்னால், நோன்பினுடைய ஆரம்பம் என்ன, அந்த ஃபஜ்ருடைய நேரம் உதயமாவது, ஃபஜ்ர் உதயமாகுவது. ஃபஜ்ர் உதயமாக ஆகிய உடனேயே நாம் நம்முடைய சகரை முடித்து கொள்ள வேண்டும். அதற்கு முன்பாகவே சகரை வைத்து விட வேண்டும். பாங்கு சொல்லிவிட்டால் நம்முடைய சகரை நிறுத்திவிட வேண்டும். பாங்கு சொல்லக்கூடியவரும் சரியான அந்த குறி குறித்த நேரத்தில் அவங்க சொல்ல வேண்டும். அப்ப அப்படி அந்த அந்த மாதிரி இருந்துட்டா ஃபஜ்ர் உதயமாகிவிட்டால் அதற்கு பிறகு நாம் எதையும் சாப்பிடக்கூடாது. ஆனால் சில முஸ்லீம்கள்ட்ட என்ன பழக்கம் இருக்கிறது? விடிசகர் என்று வைத்திருக்கிறார்கள். அவர்கள் அசந்து தூங்கிவிட்டார்கள் என்று சொன்னால் எப்போது விழிக்கிறார்களோ அந்த நேரத்தில் எழுந்து தண்ணீரை குடித்து விட்டு என்ன பண்ணுவாங்க, அவர்கள் நோன்பு வைப்பார்கள். இப்ப சகர் முடிவு ஐந்து முப்பது மணிக்கு என்று சொன்னால் ஆறு மணிக்கு எழக்கூடியவர்கள் கூட ஏழு மணிக்கு எழக்கூடியவர்கள் கூட என்ன பண்ணுவாங்கன்னா விடிசகர் என்ற பெயரில் எதையாவது சாப்பிட்டு என்ன பண்ணுவாங்க, சகர் செய்வார்கள். இந்த மாதிரி ஒரு சகரை அல்லாவும் அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் நமக்கு காட்டித் தரவில்லை. இப்ப இதை நாம வந்து விடிசகர் என்பதை தவிர்த்து கொள்ள வேண்டும். நாம் இரவிலேயே நோன்பு வைப்பதாக முடிவு செய்து விட்டோம் என்று சொன்னால் நாம் சகர் நேரம் முடிந்த பிறகு விழிக்கும் போதே எதையும் சாப்பிடாமல் நாம் நோன்பை என்ன செய்யலாம், தொடரலாம். அப்ப இந்த ஒரு பழக்கத்தை நாம் கைக்கொள்ள வேண்டும். அடுத்ததாக நாம் பார்க்கும் பார்க்கிறோம் என்று சொன்னால், இந்த நோன்பை வைப்பதற்கென்று அல்லது நோன்பை திறப் திறப்பதற்காக வேண்டி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த ஒரு பிரார்த்தனைகளையும் கற்றுத்தரவில்லை. அந்த அது போன்று வரக்கூடிய பெரும்பாலான ஹதீஸ்கள் பலவீனமான ஹதீஸ்களாகத்தான் உள்ளன. இன்னைக்கு என்ன நடக்குது, நோன்பு வைப்பதற்காக ஒரு நியத்தை சொல்லி தருவாங்க. அதை கூட என்ன பண்ணுவாங்க, இரவு தொழுகையை முடிந்த பிறகு கூட சில நேரத்துல சில இடங்கள்ல அப்படி சொல்லி தருவாங்க. நவைத்து சோமகதீன் அன் அதாயி ஃபரலி ரமலானி ஹாதி சனத்தி லில்லாஹி தாலா. அதுக்கு என்ன அர்த்தம்? நவைத்து சோமகதீன் அன் அதாயி ஃபரலி ரமலானி, இந்த வருடத்தினுடைய ரமலான் மாதத்தினுடைய ஃபரலான நோன்பை அதாவாக, கலா இல்லாமல் உடனடிய அதாவாக நாளை பிடிக்க நியத்து செய்கிறேன். என்ன பண்றாங்க, நாளை பிடிக்க நியத்து அப்படிங்கிற மாதிரி நாளைங்கிற ஒரு வார்த்தையை பயன்படுத்துறாங்க. இந்த மாதிரி ஒரு பிரார்த்தனையை அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத்தரவில்லை. அதே மாதிரி நோன்பு திறக்கும் போது என்ன பண்ணுவாங்க, அல்லாஹும்ம லக சும்து வபிக்க ஆமன்து வ அலைக்க தவக்கல்து அலா ரிஸ்கிக்க அஃப்தர்து ஃபதகப்பல் மின்னி என்று ஒரு பெரிய ஒரு துவாவை சொல்வார்கள். இதற்கு ஹதீஸ்ல ஆதாரம் இருக்கிறதா என்று பார்த்தால் ஆதாரம் இல்லை. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எப்படி கற்றுத் தந்திருக்காங்கன்னா, நோன்பு திறக்கும் நேரம் வந்த உடனேயே நாம் நோன்பு திறக்க வேண்டும், அதை நம்ம கற்றுத் தந்திருக்காங்க. ஆனா இந்த நோன்பு திறக்க துவாவை போல் சொல்லிக்கிட்டு அதுக்கு முன்னால ஒரு பிரார்த்தனை செய்து கொண்டு சூரியன் மறைந்து ஒரு பத்து நிமிடம் கழித்து தான் என்ன பண்ணுவாங்க, சில பேர் நோன்பு திறக்கிறார்கள். இது அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டி தந்த வழிமுறைக்கு மாற்றமானது. சஹரை நேரத்தை என்ன பண்ணுவாங்க சில பேர், சஹர் நேரம் ஐந்து முப்பதுக்கு முடிகிறது என்று சொன்னால் ஐந்து இருபதுக்கே சில பேர் முடித்து விடுவார்கள்.
என்ன பேணுதல்ங்கிற அடிப்படையில முடித்துக் கொள்வார்கள். அந்த நியத்தை சொல்லிடுவாங்க. நியத்தை சொல்லிட்டாங்கன்னா அதுக்கப்புறம் சாப்பிடக்கூடாதுங்கிற மாதிரி எல்லாம் சில மக்கள்கிட்ட பழக்கம் இருக்கிறது. இந்த மாதிரி அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு காற்று தரவில்லை, கற்று காட்டி தரவில்லை, கற்று தரவில்லை. அதனால இது மாதிரி நியத்துங்கிற அடிப்படையில நாம் எதுவுமே செய்யக்கூடாது. அதுக்கு துவா நியத்து நியத்து என்று சொன்னால் என்ன, மனதில் எண்ணுவதுதான். நாம் இரவிலேயே படுக்கும்போது தூங்கும்போது நான் நோன்பு வைப்பேன் என்று நான் மனதில் எண்ணி விட்டாலே அதுவே நியத்தாயிரும். காலையில் எழுந்து சஹர் செய்கிறோம் என்று சொன்னால் அதுவே நியத்தாயிரும். ஆக நியத்து என்ற பெயரில் இது போன்ற வணக்க வழிபாட்டை நாம் வீணாக்கிடக்கூடாது. அடுத்ததாக நாம் பார்க்கிறோம் என்று சொன்னால் இந்த ரமலான் மாதத்துல முக்கியமான ஒரு வணக்கம் எது என்று சொன்னால் இரவு தொழுகை. அந்த இரவு தொழுகை வணக்கம் இன்றைக்கு இரவு தொழுகை சம்பந்தமான சில பிதாத்துகள் இருக்கின்றன. இன்ஷா அல்லாஹ் இதை பற்றி நாளை விரிவாக பார்க்கலாம்.